அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு 31/5/2024 முடிவதற்குள் இதுவரை இல்லாத மாற்றம் அடுத்த 14 நாட்களில் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 12 ஆண்டுகளுக்கு பிறகு தனஸ்தானமாகிய ரெண்டில் வலுவாக வீற்றிருக்கிறார் குரு. அவருடன் இணைந்து மிக வலுவாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெற போகிறாருங்க. குரு சுக்கிரன் இணையக்கூடிய தருணம் என்பது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானமாக அமைவதால் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் உருவாகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி பல அதிரடியான மாற்றங்களை பெற்றுத் தருகிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இதுவரை இல்லாத அளவிற்கு பல மாற்றங்களை மேசராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ளது. முழு சுபகிரகமும் ராசியின் அதிபதியான குருவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். இது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. குடும்பஸ்தானமாகிய ரெண்டில் வலுவாக குரு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பொருளாதார ரீதியான பல சிக்கல்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பண வரவிற்கான நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பண கஷ்டம் நீங்கும். அடமானத்தில் உள்ள சொத்துக்களை மீட்பதற்கான யோகமும் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் குருவினுடைய அமைப்பு காரணமாக நிச்சயமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் சுப நிகழ்வுகளை இல்லத்தில் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் கிடைக்கிறது. ரெட்டிப்பு மகிழ்ச்சி நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு உண்டு. திருமண வயது வந்த பெண் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது உங்களது மனதிற்கு பிடித்த வேலை, உத்தியோக ரீதியாக குடும்ப பிரச்சனைகள் காரணமாக சந்தித்து வந்த சில நெருக்கடிகள் விலகுவதற்கான வாய்ப்பும் சூழலும் உண்டு. வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலையில் மாற்றத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அவருடன் இணைந்து 14ஆம் தேதி முதல் முதலும் முடிவுமான ராசியின் ராஜயோகாதிபதியான சூரியன் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் வெகுவளவில் அலைச்சல் குறையும். உஷ்ண சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் விலகுவதால் உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். இது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராகவும் மிக வலிமை வாய்ந்தவராகவும் பார்க்கக்கூடிய சனி லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கிறார். மேசராசிக்காரர்களுக்கு 10 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியான சனி லாபஸ்தானமாகிய 11இல் ஆட்சி பலம் பெற்றிருப்பது லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. உத்தியோக ரீதியாக எதிர்கால நலனுக்காக தற்போது எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் மிக பெரிய அளவில் வெற்றி கிட்டுவதற்கான யோகம் உண்டு. லாபஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக சனி மாற்றுவதோடு மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக அமையும். பணியில் எந்த விதமான கவலையும் இல்லாமல் முழு மனதுடனும் திருப்திகரமாகவும் பணியாற்றக்கூடிய சூழல் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புதிய சலுகைகள், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல பல விஷயங்களை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. புதிதாக முயற்சி செய்யும் போது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் குரு பகவானின் சுப பார்வை 6, 8, 10 ஆகிய இடங்களில் பதிவதால் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம் வளம் பெறுகிறது. எனவே தொழில் ஸ்தான ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் மிக சிறப்பாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. வியாபாரம், தொழில் ரீதியான பணிகளில் துணிந்து ஈடுபடலாம். ஏனென்றால் சனி, குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் அதீத பலம் பெற்று மற்ற ராசிக்காரர்களை விட மிக சிறப்பான அமைப்பில் மேசராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்கின்றன. எனவே தொழில் துறையிலும் மிக பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் பிற்பகுதியில் மிக வலுவாக தனஸ்தானத்தில் குருவுடன் இணைகிறார். சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சுக்கிரனுடைய இந்த மாறுதல் கலைத்துறை ரீதியாக சந்தித்து வந்த பண நெருக்கடிகள், வாய்ப்புகளில் ஏற்பட்ட சிக்கல்கள் போன்றவை விலகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் உங்களது திறமைக்கு அங்கீகாரமும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதலும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிக சிறப்பாக அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் தொடர்ந்து நீடித்து வந்த பல குழப்பங்களுக்கு முடிவு கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறந்த மாறுதலை சந்திப்பதற்கான யோகமும் மாற்றம் ஒன்றே மாறாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. இதுவரை நீங்கள் சந்தேகித்து வந்த பல விஷயங்கள்ல சந்தேகம் தெளிந்து தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. வித்யா காரகராக இருக்கக்கூடிய புதனும் பகுதியில் ஜென்ம ராசியிலும் பிற்பகுதியில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. எனவே மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்கள் தங்களுடைய தனி திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல சந்தர்ப்பங்கள் மிக சிறப்பாக அமைகிறது. படிப்பில் சிறந்த முன்னேற்றமும் அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான தனித்திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான யோகமும் கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியான ராசியின் அதிபதியான செவ்வாய் மிக வலுவாக விரயத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. மிக விரைவில் ஆட்சி பலம் ஜென்ம ராசியில் பெறப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அரசாங்க காரியங்களில் வெற்றி கிட்டும். நீங்கள் நினைத்தபடியே சுப விரயங்களை இனிமையாக சந்திப்பதற்கான நல்ல சூழல் இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமான கிரகமாக பார்க்கக்கூடிய ராகு கேது போன்ற கிரக நிலைகளால் பாதிப்பு இல்லை. ஏனென்றால் ராகுவுடன் இணைந்து செவ்வாய் மிக வலுவாக பெற்றிருக்கிறார். மோட்சக்காரகரான கேதுவும் மிக வலுவாக ஆறாம் இடத்தில் அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறார். இப்படி இருக்கும்போது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் பெரும்பாலும் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பெண்மணிகளுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு. அனைத்து விதமான பணிகளிலும் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. இப்படி கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது இதுவரை இல்லாத அளவிற்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இந்த 2 வாரங்களில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளும் போது தாங்கள் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிட்சமும் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.